நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. கீர்த்தி அவ வீட்டு கிச்சன்ல ஏதோ கழுவிட்டு இருந்தா. அப்ப அவ வீட்டு காலிங் பெல் அடிக்க தான் ஹஸ்பண்ட் ரகு தான் வந்திருக்கானோங்கிற ஆர்வத்துல போய் கதவை திறந்தான். வெளியே கார்த்திக்கும் வேதாவும் மழையில நனைஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க. அப்ப வேதா கீர்த்தியை பார்த்து, சாரி டிஸ்டர்ப் பண்ணதுக்கு, நானும் என் ஹஸ்பண்டும் கார்ல வந்துட்டு இருக்கிறப்ப டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, மழை வேற பெருசா பெஞ்சிட்டு இருந்தது, அதான் மழை நிக்கிற வரைக்கும் கொஞ்சம் உங்க வீட்டில் இருக்கலான்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்ல கீர்த்தி வேதாவையும் கார்த்திக்கையும் சந்தேகமா பார்த்தா. அதை புரிஞ்சுக்கிட்ட வேதா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, that's fine, நான் கார்லேயே இருக்கலாம் தான் சொன்னேன், இவர் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எதையாவது பார்த்து பயந்து போனால் பிரச்சனை ஆயிரும், சும்மா கேட்டுப்பாரு அப்படின்னு சொன்னார் அப்படின்னு வேதா சொல்ல கீர்த்தி வேதாவை பார்த்து, oh I am really sorry, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் நிற்க வச்சிட்டேன், ப்ளீஸ் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதாவையும் கார்த்திக்கையும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டா. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச அடுத்த நொடி கீர்த்தி வீட்டோட சாமி ரூம்ல இருந்த விளக்கு அணைஞ்சது. அப்ப வேதாவும் கார்த்திக்கும் அந்த சாமி ரூம்ல இருந்த அம்மன் சிலையை பார்த்து நக்கலா சிரிச்சுட்டு உள்ள வந்தாங்க. அப்ப கீர்த்தி, ப்ளீஸ் உட்காருங்க, சாரி அன்டைமா இருந்ததா அதான் கொஞ்சம் யோசனையா இருந்தது அப்படின்னு சொல்ல அப்ப வேதா, புரியுது, நானா இருந்தாலும் அதே தான் செஞ்சிருப்பேன், by the way I am Veda, இது என் ஹஸ்பண்ட் கார்த்திக், சிவில் இன்ஜினியரா இருக்கார் அப்படின்னு சொன்னான். அதுக்கு கீர்த்தி, நான் கீர்த்தி, இது என் ஹஸ்பண்ட் ரகு, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டரா இருக்கார், ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு அப்படின்னு அங்க இருந்த ரகு போட்டோவை காமிச்சு சொன்னான். இருங்க குடிக்க ஏதாவது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி கிச்சனுக்குள்ள போக வேதா கார்த்திக்கை பார்த்து வந்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி கண்ணசச்சா. அதை பார்த்த கார்த்திக் அங்கிருந்து நகர்ந்து வீட்டுல இருந்த ஒவ்வொரு ரூமா போய் எதையோ பார்க்க ஆரம்பிச்சான். அப்ப வேதா கிச்சனுக்குள்ள போய் கீர்த்திட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சா. நீங்களும் பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு வேதா கேட்க அதுக்கு கீர்த்தி, எப்படி கண்டுபிடிச்சீங்க அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுட்டு பேச தொடர்ந்தா. பத்து வருஷம் குழந்தை இல்லாம இப்பதான் ஐவிஎஃப் மூலமா கன்சீவ் ஆனேன், மூணு மாசம் ஆகுது அப்படின்னு ஏக்கத்தோட சொன்னா கீர்த்தி. அப்ப தன்னை ஒரு மாதிரியா பார்த்த வேதாட்ட, உங்களுக்கு எத்தனை மாசம் அப்படின்னு கீர்த்தி கேட்க அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம வேதா சிரிச்சா. அப்ப கார்த்திக் வேதாவை கூப்பிட கீர்த்தியை பார்த்துட்டு சிரிச்சுட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்தா வேதா. அப்ப அதை பார்த்த கீர்த்தி ஒன்னும் புரியாம ஒரு மாதிரியா குழப்பமா இருந்தா. கார்த்திக் வேதாவை ஒரு ரூமுக்கு கூட்டு வந்து காமிச்சு, இதுதான் சரியான இடம் அப்படின்னு சொல்றப்ப வேதா அந்த ரூமை சுத்து முத்தும் பார்த்தா. அந்த ரூம் முழுக்க கீர்த்தி தனக்கு பிறக்க போற குழந்தைக்காக வாங்கின பொம்மைகளும் விளையாட்டு பொருள்களும் நிறைஞ்சிருந்தது. அதை பார்த்த Veda, yes this is the perfect spot அப்படின்னு ஒரு மாதிரியா சிரிச்சுட்டே சொன்னான். அதே நேரத்துல கீர்த்தியோட ஹஸ்பண்ட் ரகு ஏதோ சூசைட் கேஸை விசாரிக்கிறதுக்காக அந்த சூசைட் நடந்த வீட்டுக்கு போயிருந்தான். அங்கிருந்த ஃபாரன்சிக் டீம் கிடைக்கிற எல்லா தடயங்களையும் சேகரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை குறுகுறுன்னு பார்த்துட்டே உள்ள போன ரகுட்ட சப் இன்ஸ்பெக்டர் கேசவ் பேச ஆரம்பிச்சான். சார், விக்டிமோட ஃப்ரெண்ட் ரெண்டு நாளா ஃபோன் அடிச்சும் விக்டிம் எடுக்கலன்னு உடனே சந்தேகத்துல கதவை உடைச்சு உள்ள பார்த்திருக்காங்க அப்படின்னு கேசவ் சொல்றப்ப ரகு அந்த சூசைட் நடந்த ரூமை பார்த்தான். அந்த ரூம் முழுக்க குழந்தைகள் விளையாடுற விளையாட்டு பொருள்களா இருந்தது. அந்த ரூமுக்கு நடுவுல இருந்த ஃபேன்ல தூக்கு கயிறு ஒண்ணு தொங்கிட்டு இருந்தது. கேசவ் பேச திறந்தான்.
எப்ப இறந்தானே தெரியல சார், பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்கோம் அப்படின்னு கேசவ் சொல்ல, அதுக்கு ரகு, நீங்க என்ன நினைக்கிறீங்க கேசவ், இது கொலையா தற்கொலையா அப்படின்னு கேட்டான். அதுக்கு கேசவ் யோசிச்சுட்டு, சார் கொலைன்னு ப்ரூவ் பண்ண இது வரைக்கும் எந்த எவிடன்ஸும் கிடைக்கல. அது இல்லாம விக்டிமோட ஒய்ஃப் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கேன்சர்ல இருந்திருக்கா. ஸோ மோஸ்ட்லி ஒய்ஃப் இருந்த துக்கத்துல தான் அவன் சூசைட் பண்ணியிருக்கணும். பட் ஷியூரா மர்டர் இல்லைன்னு நம்மளால ரூல் அவுட் பண்ண முடியல சார். காரணம், மூணு நாளைக்கு முன்னாடி தான் அவன் ஒய்ஃப் மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒய்ஃபுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் பண்ண டாக்டர் லீலா மேல கேஸ் கொடுத்துருக்கான். லாஸ்ட் டூ ஹவர்ஸா டாக்டர் லீலாக்கு கால் பண்ண ட்ரை பண்றோம், but number is switch off. So அந்த ஆங்கிளையும் விசாரிச்சுட்டு இருக்கோம் சார் அப்படின்னு கேசவ் சொல்ல, அதுக்கு ரகு, குட், எந்த எவிடன்ஸ் கிடைச்சாலும் அதை முதல்ல எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு நிமிந்து செவுத்துல மாட்டி இந்த போட்டோ ஒன்ன பார்த்தான். அது வேதா கார்த்திக்கோட கல்யாண போட்டோ. ரகு அந்த போட்டோவை முதல் முறை பார்க்குற மாதிரி நடிச்சான். அப்ப அவன் போனுக்கு டாக்டர் நிர்மலாட்ட இருந்து ஒரு மெசேஜ் வர அது என்னன்னு பார்த்த ரகு பதட்டமானான். அப்ப ரகு பதட்டமானதை பார்த்த கேசவ், என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்க, அப்ப ரகு அதை பொருட்படுத்தாம தான் ஒய்ஃப் கீர்த்திக்கு போன் அடிச்சான். போன் not ரீச்சபிளா இருந்தது. அப்ப இன்னும் பதட்டமானா ரகு, ஒய்ஃபுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி கேசவ், நான் உடனே போய் ஆகணும், நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வேகமா நகர்ந்தான். அதே நேரத்துல கீர்த்தி வீட்டுல மறுபடியும் காலிங் பெல் அடிச்சது. அதை கேட்ட கீர்த்தி தான் போட்ட காஃபி எடுத்துட்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சுட்டு சுத்து முத்தும் பார்த்தா. அங்க வேதாவையும் கார்த்திக்கையும் காணாம். எங்க போயிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே போய் வீட்டோட கதவை திறந்தா. வெளியே டாக்டர் நிர்மலா நனைஞ்சிட்டு நின்னுட்டு இருந்தா. அதை பார்த்த கீர்த்தி பதட்டமாகி, என்ன டாக்டர் இந்த நேரத்துல அப்படின்னு கேட்க, என்ன விளையாடுறீங்களா கீர்த்தி, நீங்க தானே இப்ப ஃபோன் பண்ணி ப்ளீடிங் ஆயிடுச்சு, அபார்ட் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல, கொஞ்சம் வர முடியுமா டாக்டர் அப்படின்னு கேட்டீங்க, இப்ப தெரியாத மாதிரி பேசுறீங்க அப்படின்னு நிர்மலா சொல்ல, அதை கேட்டு அதிர்ச்சியானா கீர்த்தி. நானா? சத்தியமா இல்ல டாக்டர், நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. Actually I am fine doctor, ப்ளீடிங்லாம் எதுவும் ஆகல அப்படின்னு கீர்த்தி சொல்ல, அப்ப நிர்மலா சுத்து முத்தும் பார்த்தா. அங்க பக்கத்துல தரையில ஏதோ சந்தேகப்படுற மாதிரி இருந்ததை பார்த்த நிர்மலா பக்கத்துல போய் என்னன்னு பார்த்தப்ப அங்க ரத்த துளிகள் இருந்தது. அதை காமிச்ச நிர்மலா, அப்ப இது என்னது கீர்த்தி அப்படின்னு கேட்க, அந்த ரத்த துளிகளை பார்த்து அதிர்ச்சியானா கீர்த்தி. ஒருவேளை வேதா அபார்ட் ஆயிருப்பாங்களோ அப்படின்னு யோசிச்ச கீர்த்தி உடனே, வேதா வேதா எங்க இருக்கீங்க வேதா அப்படின்னு கத்திட்டே தேடினா. அப்ப வேதாங்கிற பேரை கேட்டோடனே அதிர்ச்சியான நிர்மலா, வேதாவா அப்படின்னு கேட்க, அதுக்கு கீர்த்தி, ஆமா டாக்டர், நீங்க வர்றது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வேதா கார்த்திக்னு ஒரு கப்பல் வந்தாங்க. அந்த பொண்ணு பிரெக்னண்டா வேற இருந்தது. ஒருவேளை அதுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சா என்னன்னு தெரியல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமா போய் வேதாவை தேட போனா கீர்த்தி. கீர்த்தி சொன்ன விஷயத்தை கேட்டு பயத்துல நிர்மலாக்கு யூரின் வர அவ ரெஸ்ட் ரூமை நோக்கி ஓடினா. ரெஸ்ட் ரூமை திறந்த நிர்மலா அங்க தான் கூட வேலை பார்க்கிற டாக்டர் லீலா ரத்த வெள்ளத்துல கிடக்கிறத பார்த்து பயந்து கூச்சலிட்டா. அப்ப அங்க வாஷ் பேஷின்ல தான் கைகள்ல இருந்த ரத்த கரையை கழுவிட்டு இருந்த வேதா நிர்மலாவை பார்த்து, சத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே பயத்துல அமைதியானா நிர்மலா. அப்ப வேதா, எனக்கு தான் கேன்சர் சரியாயிட்டு இருந்தது, அப்புறம் ஏன் ஓவர் டோஸ் மருந்து கொடுத்து கொன்னுட்டு கேன்சர்ல செத்த மாதிரி ரிப்போர்ட் பண்ண அப்படின்னு இவளை கேட்டா பதில் வரல, அதான் கோவத்துல கொல்ல வேண்டியதா போச்சு அப்படின்னு வேதா சொல்ல பயத்துல நடுங்குனா நிர்மலா. அப்ப வேதா, சரி நீ சொல்லு, என்னை எதுக்கு கொன்னீங்க? கார்த்திகை எதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் ரகு கொன்னா அப்படின்னு கேட்க பயத்துல நிர்மலா அமைதியா இருந்தா. அப்ப வேதா, சரி இதெல்லாம் விடு, கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி நான் கொடுத்து ஃப்ரீஸ் பண்ண சொன்ன என் கருமுட்டைகள் எங்க அப்படின்னு கேட்க நிர்மலா அதிர்ச்சியானா. அதுக்கு வேதா சிரிச்சுட்டே, நான் சொல்லட்டுமா, கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல பொழைச்சு வர மாட்டேன்னு ரொம்ப தீர்க்கமா நம்பி என் கருமுட்டைகளை உன் ஃப்ரெண்டு ரகுவோட ஒய்ஃபுக்கு வச்சு ஐவிஎஃப் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிட்டு இருந்ததை தெரிஞ்ச உடனே எங்க முழுசா குணமானா என் கருமுட்டைகள் எங்கன்னு கேட்டுருவனோங்கிற பயத்துல என்னை கொன்னுட்டீங்க, கரெக்டா அப்படின்னு வேதா கேட்க நிர்மலா அதிர்ச்சியானா. கீர்த்திக்கு என்ன அடையாளம் தெரியலையே, அப்ப இந்த விஷயம் அவளுக்கு தெரியாதா அப்படின்னு வேதா கேட்க நிர்மலா அமைதியா இருந்தா. அப்ப வேதாவை தேடிட்டு இருந்த கீர்த்தி கடைசியா ஒரு ரூமுக்குள்ள நுழைய உடனே அந்த ரூமோட கதவு தானாவே அடைச்சது. அப்ப கீர்த்தி அந்த கதவுகளை தள்ளி திறக்க முயற்சி பண்ணான். கதவு திறக்கல. அதை பார்த்து பயந்த கீர்த்தி, டாக்டர் டாக்டர் இங்க டாய்ஸ் ரூமுக்குள்ள மாட்டிக்கிட்டேன் டாக்டர் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சா. அப்ப ஏதோ அவ தலையில வந்து உரசுறதை உணர்ந்து திரும்பி பார்த்த கீர்த்திக்கு அதிர்ச்சி. ஒரு தூக்கு கயிறு ஒண்ணு தனியா ஆடிட்டு இருந்தது. அதே போல அந்த ரூம்ல தனக்கு பிறக்க போற குழந்தைக்காக வாங்கி வச்ச பொம்மைகள் எல்லாம் உருமாறி போயிருந்ததை பார்த்து பயந்து நடுங்கி கீழே விழுந்தான். அப்ப யாரோ கதவை திறக்கிற சத்தம் கேட்டு எந்திரிக்க முயற்சி பண்ணான். ஆனா அவளால எந்திரிக்க முடியல. அவ கைகளும் கால்களும் செயலிழந்தது. அப்ப கதவை திறந்து உள்ள நுழைஞ்ச ரகுவை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டா கீர்த்தி. ரகு, என்னென்னமோ நடக்குது ரகு, ஒண்ணுமே புரியல அப்படின்னு கீர்த்தி சொன்னதும் ரகு எந்த பதிலும் சொல்லாம அங்க தொங்கிட்டு இருந்த தூக்கு கயிறுல தன் தலைய வச்சான். அதை பார்த்து அதிர்ச்சியான கீர்த்தி, ரகு என்ன பண்ற நீ, வேணா ரகு வேணா, சொல்றத கேளு அப்படின்னு சொல்ல ரகு அதை கேட்காம தூக்குல தொங்குனான். கீர்த்தி கண்ணு முன்னாடி ரகுவோட உயிர் போயிட்டு இருந்தது. அதை தடுக்க முடியாம அவ அழுது புரண்டா. ரகுவோட உயிர் போன பார்த்த உடனே மயக்கமாய் கீழே விழுந்தா. ரெண்டு நாளைக்கு அப்புறம் கண்ணு முழிச்ச கீர்த்தி தான் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கேங்கிறத உணர்ந்தா. அப்ப அங்க வந்த doctor, how are you feeling Keerthi அப்படின்னு கேட்க கண்கள்ல கண்ணீரோட, ரகுக்கு என்னாச்சு டாக்டர் அப்படின்னு கீர்த்தி பதட்டமா கேட்டா. அதுக்கு பதில் சொல்லாம தயங்கி நின்ன டாக்டரை பார்த்து, ப்ளீஸ் டாக்டர் சொல்லுங்க, ரகுக்கு என்னாச்சு அப்படின்னு கண்ணீர் மல்க கெஞ்சினான். அதை உருக்கமா பார்த்த doctor, sorry Keerthi, car accident ஆன இடத்துல ரகு இறந்துட்டார், அவரை காப்பாத்த முடியல அப்படின்னு சொல்ல அதை கேட்ட அதிர்ச்சியான கீர்த்தி, கார் ஆக்சிடென்டா, அப்ப தூக்குல தொங்குனது யாரு அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்கிறப்ப டாக்டர் மேலும் பேச ஆரம்பிச்சார். One more bad news Keerthi, அன்னைக்கு உங்க வீட்டுல டாக்டர் லீலா நிர்மலாவும் இறந்ததை பார்த்த பயத்துல உங்களுக்கு அபார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல அதை கேட்ட அதிர்ச்சியில உணர்ச்சியே இல்லாம உறைஞ்சு போய் பார்த்தா கீர்த்தி.